அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கை அரசாங்கமும் இந்தியாவின் எக்ஸிம் வங்கியும் இருதரப்பு திருத்தப்பட்ட இணக்கப்பாட்டை ஏற்படுத்தியுள்ளன. ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் விபத்துக்குள்ளான பஸ் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள நிபுணர்களால் பரிசோதனை. பொலன்னறுவை விவசாயிகளுக்கு தரமற்ற உரத்தை விற்பனை செய்த பனிரண்டு பேர் விளக்கமறியலில். கட்டார் அரசாங்கத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி பில்லியன் கணக்கான டாலர் பெறுமதியான ஒப்பந்தங்களில் கைச்சாத்து.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கை அரசாங்கமும் இந்தியாவின் எக்ஸிம் வங்கியும் கடன் மறுசீரமைப்புக்கான இருதரப்பு திருத்தப்பட்ட இணக்கப்பாட்டினை ஏற்படுத்திக் கொண்டுள்ளன. கடன் வசதி மற்றும் கடன் பெறுவதற்கான வசதிகள் தொடர்பிலேயே இந்த இணக்கப்பாடுகள் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளன. இந்த கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையில் கைச்சாத்திடப்படுகின்றமை இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக அமையும் என நிதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் திகதி மற்றும் ஏப்ரல் மூன்றாம் திகதிகளில் இந்த இருதரப்பு திருத்தப்பட்ட உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இதனூடாக இந்திய அரசாங்கத்துடன் தொள்ளாயிரத்து முப்பது தசம் எட்டு மில்லியன் டாலர் பெறுமதியான நான்கு கொள்வனவு கடன் வசதிகள் தொடர்பிலான உடன்படிக்கைகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க அந்நாட்டின் காங்கிரஸ் உறுப்பினர் சிட்னி கம்லார் டவ்வை சந்தித்துள்ளார். இலங்கையின் அபிவிருத்தி நடவடிக்கைகள் மற்றும் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. சிட்னி கம்லாக்கர் டவ் அமெரிக்க காங்கிரசின் வெளிவிவகார குழுவின் தெற்கு மற்றும் ஆசிய உபக்குழுவின் உறுப்பினராவார். இந்த கலந்துரையாடலில் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவருடன் சில அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதியின் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான விஜயம் தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அது தொடர்பான விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று கட்டாருடன் பல பில்லியன் டாலர் பெறுமதியான ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டிருந்தார். இந்த ஒப்பந்தங்கள் சுமார் ஒன்று தசம் இரண்டு டிரில்லியன் டாலர் பெறுமதியான முதலீடுகளை உள்ளடக்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த ஒப்பந்தத்தினூடாக அமெரிக்காவிடமிருந்து தொன்னூற்றி ஆறு பில்லியன் டாலர் பெறுமதியான போயிங் செவன் எயிட் செவன் ரக ட்ரீம் லைனர் மற்றும் two one zero triple seven X விமானங்களும் கொள்வனவு செய்யப்பட உள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி கட்டார் ஏர்வேஸ் நிறுவனத்துடனும் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டார். கட்டாரில் உள்ள அல் உதைத் விமானத்தளம் மற்றும் ஏனைய வான் பாதுகாப்பு முயற்சிகளுக்காக முப்பத்தெட்டு பில்லியன் டாலர் பெறுமதியான முதலீட்டை அமெரிக்கா செய்யவுள்ளது. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி சிரியாவுக்கு எதிரான தடையை நீக்கியமை தொடர்பில் அமெரிக்கா, துருக்கி மற்றும் சிரிய அதிகாரிகளுக்கிடையில் இன்று கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. இதனையடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் செய்யவுள்ளார். சிரியாவுடனான உறவுகளை வழமைக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகளை தனது நிர்வாகம் ஆராய்ந்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று கூறியிருந்தார். பல தசாப்தங்களாக சிரியாவில் சர்வாதிகார ஆட்சியை முன்னெடுத்த அசாத் குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த இடைக்கால ஜனாதிபதி அகமது அல் ஷாராவை சந்தித்ததன் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி இதனை கூறியிருந்தார். சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில் சவுதி அரேபிய மன்னர் மாளிகையில் பல மணித்தியாலங்கள் இந்த கலந்துரையாடல் நீடித்தது. சவுதி அரேபியாவின் முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மானும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தார். துருக்கி ஜனாதிபதி ரிசெப் தைப் எர்துவானையும் தொலைபேசி ஊடாக இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றார். சிரியா மீதான அமெரிக்க தடைகளை நீக்க சவுதியின் முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் துருக்கி ஜனாதிபதி ஆகியோர் கோரியதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். அதற்கமையவே அமெரிக்க ஜனாதிபதி சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதியை சந்தித்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி மத்திய கிழக்கு நாடுகளுக்கான தனது முதல் விஜயமாக சவுதி அரேபியாவுக்கு நேற்று முன்தினம் சென்றிருந்தார். டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அவர் விஜயம் செய்யும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். அமெரிக்க ஜனாதிபதிக்கு இதன்போது சவுதி அரேபிய அரசாங்கத்தினால் செங்கம்பள வரவேற்பு வழங்கப்பட்டிருந்தது. டிரம்பின் சவுதி அரேபியாவுக்கான விஜயத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததுடன் ஜனாதிபதி டிரம்புக்காக நடமாடும் மேக்டொனால்டு வாகனம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அமெரிக்காவில் அறுநூறு பில்லியன் டாலர் பெறுமதியான முதலீட்டை செய்ய சவுதி அரேபியா இந்த விஜயத்தின் போது இணக்கம் தெரிவித்திருந்தது. நூற்று நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுத ஒப்பந்தமும் இதில் அடங்குகின்றது.
அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவாம்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க. சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க. சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
இனி விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளில் நான்காவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்களால் திருகோணமலை மூன்றாம் கட்டை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது.
மன்னார் நகர பஸ் தரிப்பு நிலையத்தில் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியினரால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பகிர்ந்தளிக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் மல்லாவியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டது. மாவடிவேம்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் வடகிழக்கு பொங்கு தமிழ் பேரவை மற்றும் மாவடிவேம்பு பொதுமக்களின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்தவர்களுக்காக அஞ்சலி செலுத்தும் நிகழ்வும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றன. வல்வெட்டித்துறை பஸ் நிலையத்தின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. தமிழகத்திலிருந்து படகு மூலம் நாடு திரும்பிய நால்வர் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். பெண்ணொருவரும் அவரது இரண்டு பிள்ளைகளும் ஆணொருவரும் இன்று காலை படகு மூலம் யாழ் வல்வெட்டித்துறை வந்தடைந்துள்ளனர். இவர்கள் சட்டவிரோதமாக படகு மூலம் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சில வருடங்களுக்கு முன்னர் குறித்த பெண் படகு மூலம் தமிழகத்துக்கு சென்று அங்கு அகதி முகாமில் வசித்து வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாடு திரும்பிய நால்வரும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் படகோட்டிகள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளை தொடர்ந்து நாளைய தினத்துக்குள் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்களை ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். வல்வெட்டித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொத்மலையில் பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளான பஸ்ஸை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் விசேட நிபுணர்கள் குழு சோதனைக்குட்படுத்தியுள்ளது. விபத்து தொடர்பில் ஆராய்வதற்காக பதில் போலீஸ் மா அதிபரினால் நியமிக்கப்பட்ட குழுவின் கோரிக்கைக்கு அமைய பஸ் பரிசோதிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தைச் சேர்ந்த மூன்று விசேட நிபுணர்கள் பஸ்ஸை சோதனைக்குட்படுத்தியுள்ளனர். அரசு ரசாயன பகுப்பாய்வாளரும் விபத்துக்குள்ளான பஸ்ஸை நேற்று சோதனைக்குட்படுத்தியிருந்தார். விபத்து தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஐவர் கொண்ட குழு நேற்று முன்தினம் விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை கரண்டியல்ல பகுதியில் பஸ் ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர்.
விவசாயிகளுக்கு தரமற்ற உரத்தை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தெஹியத்த கண்டிய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பன்னிரண்டு பேர் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். புலனறுவை சிரிபுரவில் உள்ள களஞ்சிய சாலையொன்றில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து உரமூட்டைகள் புலனறுவை பிரதேச குற்ற விசாரணை பிரிவு திணைக்கள அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டது. குறித்த உரம் சிஐசி பொதிகளில் பொதியிட்டு பன்னிரண்டாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தெஹியத்த கண்டிய, சிரிபுர, ஹிங்குராக்குட, வலிகந்த மற்றும் புலனறுவை ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாயிகள் குறித்த உரத்தை கொள்வனவு செய்துள்ளதாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது. உரத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட விவசாய செய்கைகள் தற்போது மஞ்சள் நிறமாக மாறியிருப்பதையும் போலீசார் அவதானித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் புலனறுவை பிரதேச குற்ற விசாரணை பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மே பதினேழாம் திகதி உலக உயர் ரத்த அழுத்த தினமாகும். இதனை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தினர் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை நேற்று ஏற்பாடு செய்து கருத்து வெளியிட்டனர்.
ஒரு நபருக்கு குருதி அழுத்தம் நூத்தி இருபது தொடக்கம் எண்பது வரையிலும் இருக்கணும். இது நூத்தி நாற்பது தொடக்கம் தொண்ணூறு வரையிலும், இதை விட கூடும் போது நாங்கள் அவர்கள் சொல்லும் உயர் அழுத்தம் இருக்கின்றது என்று. இலங்கையை பொறுத்த மட்டில் வயது வந்தோர்ல மூணில் ஒரு பகுதியினருக்கு இந்த உயர் அழுத்தம் இருக்கின்றது. அந்த உயர் அழுத்தம் கூடும் போது மூளையில பாதி பாதிப்பு, உதாரணம் நாங்கள் சொல்லுவோம் பேரலிசிஸ் சொல்லி, இதயத்தில் பாது பாதிப்பு, அதை நாங்கள் சொல்லுவோம் ஹார்ட் அட்டாக், சிறுநீரக பாதி பாதிப்பு, குருதி குழாய்கள்ல பாதிப்பு, இப்படியான பல பாதிப்புகள் காணப்படுகின்றன. வயது, பாலினம், குடும்ப வரலாறு, இதை போல காரணிகள் எங்களால் மாற்ற முடியாது. ஆனாலும் எங்களால் மாற்ற முடியுமான காரணிகள் இருக்கின்றன. உணவு பழக்கம், ஹெல்தி டயட். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு உப்பு ஐந்து கிராம் எடுக்கலாம். அந்த ஐந்து கிராம் என்றது இலங்கையை பொறுத்த மட்டும் பதிமூணு கிராம், பதினாலு கிராம் ஒரு குறிப்பிட்ட நபர் இருக்கின்றது. உடற்பயிற்சி, ஒரு நபர் கட்டாயம் முப்பது நிமிடம் ஒரு நாளைக்கு, ஒரு கிழமைக்கு நூற்றி ஐம்பது நிமிடம் எக்ஸசைஸ் செய்யணும் என்று W H O recommend பண்ணுது. மது, டொபாக்கோ நாங்க சொல்லுவோம், அந்த புகையிலை பாவனை, இது மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், இதனாலே குருதி அழுத்தம் கூடலாம். உடற்பருமன் நாங்கள் சொல்லுவோம் பிஎம்ஐ என்று சொல்லி, இந்த பிஎம்ஐ பொதுவாக இருபது தொடக்கம் இருபத்தி மூணு வரையிலும் இருக்க வேண்டும் என்று சொல்லுவோம். அதை விட கூடும் போது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு என்று கூடும் போது அதனூடாகவும் உயர் அழுத்தம், உயர் குருதி அழுத்தம் வரலாம். இந்த மாற்ற முடியுமான காரணிகளும் நாங்கள் மாற்றினால் உயர் குருதி அழுத்தம் குறையும். சில நேரங்கள்ல இந்த குருதி அழுத்தம் குறையாம போகலாம் இந்த மோடிஃபயபிள் அல்லது மாற்ற முடியுமான காரணிகளை செய்தால். அந்த நேரத்துக்கு என்ன செய்யணும்னா நாங்க மருந்து குடிக்க வேண்டி வரும். இந்த முறைமைகளை பின்பற்றி ஊடாக உதாரணமாக முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் போய் இந்த உயர் குருதி அழுத்தம் இருக்கின்றதா என பரிசோதித்து அது இருந்தால் அதுக்கான முறைமைகளினூடாக, அதை குறைப்பதற்கான முறைமைகளினூடாக குறைக்க முடியும்.
இந்த ஆண்டின் ஏப்ரல் இருபத்தொன்று முதல் ஏப்ரல் இருபத்தெட்டு வரையிலான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
இலங்கை கடற்படையினர் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளுடன் இணைந்து கட்டைக்காடு, புதுமாத்தளன், திருகோணமலை, கொக்கிளாய், சாம்பல் தீவு மற்றும் பாக்குநீரிணை ஆகிய கடற்பரப்புகளை அண்மித்த பகுதிகளில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது முப்பத்தி எட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இரவு நேரங்களில் ஒளிப்பாய்ச்சி மற்றும் சட்டவிரோத வலைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட முப்பத்தி எட்டு பேரிடமிருந்து எட்டு சட்டவிரோத வலைகளும் பன்னிரண்டு டிங்கி படகுகள் மற்றும் மின்விளக்கு உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி உபகரணங்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிண்ணியா, திருகோணமலை மற்றும் கோட்பே ஆகிய கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவிக்கின்றது. தெஹியத்தகண்டிய விஜயபுர பகுதியில் மின்னல் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போதே குறித்த நபர் மின்னல் தாக்கத்துக்கு இலக்காகியுள்ளார். மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, காலி, மாத்தறை மாவட்டங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடமேல் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியாவின் புகழ்பெற்ற ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவின் வருடாந்த மலர் கண்காட்சி நூற்றி இருபத்தி ஏழாவது தடவையாக இம்முறையும் நடைபெறுகின்றது. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படும் ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவின் மலர் கண்காட்சி இம்முறை நூற்றி இருபத்தி ஏழாவது தடவையாக முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று காலை ஆரம்பித்து வைத்தார். மலர் கண்காட்சியில் இந்த ஆண்டுக்கான சிறப்பம்சமாக ஜெர்மனியம் சைக்ளோபின் பல்சம், புதிய ரக ஆர்னமெண்டல், ஓரியண்டல் லில்லி, பென்சி மெரிகோல்டு, ஜீனியா, டல்முனியம் போன்ற இருநூற்று எழுபத்தைந்து வகையான விதைகள், செடிகள் உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் கொண்டு வரப்பட்டுள்ளன. குறித்த கண்காட்சியில் பாரம்பரியத்தை நினைவூட்டும் வகையில் பொன்னியின் செல்வன் அரண்மனையின் வடிவம் இரண்டு லட்சம் மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளதுடன் சோழ அரசின் பெருமையை விளக்கும் வகையில் கரிகாலனால் கட்டப்பட்ட கல்லணை வடிவமும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இன்று ஆரம்பமாகியுள்ள இந்த மலர் கண்காட்சி எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.